அப்பா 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 அப்பா, வானிற்கெதிராகவும் உமக்கு முன்பாகவும் குற்றம் செய்தேன். உன் மகனெனும் தகுதியற்றேன், உன் மகளெனும் தகுதியற்றேன்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ரோமையர் அதிகாரம் ஆறு இறைவார்த்தை ஆறு. நாம் இனிமேல் பாவத்துக்கு அடிமைகளாயிராதபடி நம்முடைய பழைய மனித இயல்பு அவரோடு சிலுவையில் அறையப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நம்முடைய பழைய இயல்பான பாவங்கள் எல்லாம் ஆண்டவர் சிலுவையில் அறைந்து விட்டார். நம்முடைய மீட்புக்காகத்தான், நாம் புதுவாழ்வு பெற வேண்டும் என்பதற்காகத்தான். இனி நம்முடைய பழைய பாவத்தில் மூழ்கி இராதபடி பாவத்தை எல்லாம் விட்டு இறைவனுக்குள் இணைந்து புதியதொரு வாழ்வை தரித்துக் கொள்வோம். கிறிஸ்து உயிர்ப்பது போல் நம்முடைய வாழ்வும் புதுப்பிக்கப்பட்டதாய் இருக்கட்டும். இறைவனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நடப்போம். ஆமேன். God bless you.